நரியும் திராட்சையும். ஒரு நாள் ஒரு காட்டில் ஒரு நரி பசியுடன் உணவு தேடி அலைந்து கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் ஒரு அழகான திராட்சை கொடியை பார்த்தது. அந்த திராட்சை கொடியில் அழகழகாக திராட்சை கொத்துகள் தொங்கிக் கொண்டிருந்தன. பசியுடன் வந்த நரிக்கு அதை பார்க்க அமிர்தம் போல் இருந்தது. அந்த திராட்சைகளை பார்த்ததும் நரிக்கு எச்சில் ஊறியது. ஆனால் அந்த திராட்சை கொத்துக்கள் மிகவும் உயரத்தில் இருந்தன. நரி பல முறை எட்டி எட்டி குதித்து பார்த்தும் அதனால் அந்த திராட்சைகளை பறிக்க முடியவில்லை. இதனால் சலிப்படைந்த நரி, இந்த திராட்சை கண்டிப்பாக புளிப்பாகத்தான் இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு அங்கிருந்து ஏக்கத்துடன் போய்விட்டது. நீதி. இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, நம்மளால் ஒரு விஷயத்தை செய்ய முடியலை, கடினமாக இருக்குது அப்படின்னா நம்ம வந்து ஏதோ ஒரு தப்பான காரணத்தை சொல்லி அந்த விஷயத்தை விட்டு விலகி போயிடுறோம். ஆனால் நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் முயற்சி செய்தோம் அப்படின்னா அதை நம்மளால் நிச்சயமாக அடைய முடியும். நன்றி.